வீட்டில் ஆசை ஆசையாக வளர்த்த நாய் கடித்து ரேபிஸ் தொற்றுக்கு ஆளாகி தென்காசியைச் சேர்ந்த சலவை தொழிலாளி உயிரிழந்திருக்கிறார். இதே போன்றதொரு சம்பவம் ஆந்திராவிலும் 2 பேரின் உயிரை பறித்திருக்கிறது.
தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே நயினாரகரம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட துரைசாமிபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் முத்தையா. 50 வயதான இவர் சலவை தொழில் செய்து வருகிறார். மனைவி, 3 மகள்கள், ஒரு மகன் என வாழ்ந்து வந்த இவர் வீட்டில் மற்றொரு உறுப்பினர் போல செல்லமாக நாய் ஒன்றையும் வளர்த்து வந்திருக்கிறார். தினமும் நாய்க்கு உணவளிப்பது, அதை அன்பாக பராமரிப்பது என ஒட்டுமொத்த குடும்பமும் இருந்திருக்கிறது. இந்த சூழலில் 2 மாதங்களுக்கு முன்பாக முத்தையா வளர்த்த நாய் வீட்டை விட்டு வெளியே சென்றபோது தெருவில் சுற்றித் திரிந்த வெறிநாய் ஒன்று கடித்துள்ளது. இதனால் முத்தையா வளர்த்து வந்த நாய்க்கும் வெறி பிடித்திருக்கிறது. சம்பவத்தன்று வளர்ப்பு நாய் முத்தையா மீது திடீரென பாயவே பயந்து போயிருக்கிறார் அவர். ஆனாலும் வெறி பிடித்த அந்த நாய் முத்தையாவின் முகம், வாய் உள்ளிட்ட இடங்களில் கடித்து வைத்திருக்கிறது. செல்ல நாய்தானே என நினைத்து முகத்தை கழுவிவிட்டு வழக்கம் போல தன் வேலைக்கு சென்றிருக்கிறார் முத்தையா. ஆனால் நாயிடம் இருந்து வந்த வைரஸ் தன் வேலையை காட்ட ஆரம்பித்தது 2 நாட்களுக்கு பிறகு. குமட்டல், வாந்தி என தொடங்கியது பிரச்சனை. அப்போதும் ஏதோ ஒவ்வாமையாக இருக்கலாம் என்றே நினைத்திருக்கிறார் முத்தையா. திடீரென அடுத்த நாள் அவர் நாய் போல் குரைக்கவே ஒட்டுமொத்த குடும்பமும் அதிர்ந்து போனது. நாய் கடித்ததால் விபரீதம் வினையாக வந்து நிற்கிறது என்பதை உணர்ந்து கொண்ட குடும்பம் சுதாரிப்பதற்குள் திடீரென மயங்கி விழுந்திருக்கிறார் முத்தையா. உடனடியாக அவரை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார் அவர். அவரது உடலை மருத்துவமனையில் இருந்து கொண்டு வந்தபோது உறவினர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுத காட்சி காண்போரை கலங்க வைத்தது. ஆசை ஆசையாக வளர்த்த நாயே கடைசியில் முத்தையாவுக்கு யமனாக மாறும் என யாரும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு துயரம் அரங்கேறியிருக்கிறது. இந்த நிலையில் அப்பகுதியில் நாய்கள் தொல்லை தொடர்கதையாகி வருவதாக புலம்புகின்றனர் உள்ளூர் வாசிகள்.
தெருவில் போக முடியல, நடக்க முடியல, அவ்வளோதான்.
சரி, என்ன செய்யணும் இதை?
என்ன ஏன்னா பிடிச்சிட்டு போயிடணும், இங்கே வைக்கக்கூடாது, நாயே இருக்கக்கூடாது.
ஆ
சாதாரணமாக நடக்க முடியல, நம்மளை வந்து பிடிச்சிருது.
ஆ.
ஆமாம், மோசமான நிலமையில இருக்குது.
இதேபோல் ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தைச் சேர்ந்த நரசிங்கராவ் என்பவர் தன் வீட்டில் நாய் ஒன்றை வளர்த்து வர அந்த நாய் நரசிங்கராவ் மற்றும் அவரது மகன் பார்கவ் ஆகிய 2 பேரையும் கடித்து வைத்திருக்கிறது. நாய் கடித்த பிறகும் மருத்துவமனை செல்லாமல் அலட்சியமாக 2 பேரும் இருந்திருக்கிறார்கள். திடீரென அந்த நாய் இறந்து போகவே அப்போதுதான் அதற்கு ரேபிஸ் தொற்று இருப்பது தெரிய வந்திருக்கிறது. சுதாரித்துக் கொண்ட அவர்கள் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சையை தொடர்வதற்குள் ரேபிஸ் தொற்று அவர்களின் மூளையை தாக்கி குறுகிய நாட்களில் தந்தையும் மகனும் உயிரை விட்டிருக்கின்றனர்.
வளர்ப்பு நாயாக இருந்தாலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை இந்த 2 சம்பவங்களும் உணர்த்தியிருக்கும் நிலையில் நாய்க்கடி மரணங்கள் இதுவே இறுதியாக இருக்காதா என்ற ஆதங்கத்தையும் எழுப்பியிருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.